கவிதை சொல்லவா? ம். உன்னுடைய பேச்சு உன்னுடைய பேச்சு என்னுடைய சுவாசம் என்னுடைய சுவாசம். உன்னுடைய பேச்சு என்னுடைய சுவாசம் மண்ணில் மறக்க செய்து எந்தை நினைவை நீங்காமல் நினைக்க செய்து கனவாய் கனலாய் மாற்றம் தந்து. ஒரு பெண்ணிற்கு பிரசவம் மறுஜென்மம். திரு உன்னை பார்த்த அவயம் எனக்கு உரு தந்த உலகத்தில் உலாவ மறுபிறவி. கரு கொண்டு மீண்டும் என் காதல் துளிர்விட நட்டு வைத்தேன் சிறப்பாய் என் இதய இருப்பிடத்தில் நட்டு வைத்தேன் சிறப்பாய் என் இதய இருப்பிடத்தில். பட்டு சாத்தி பாலூற்றி பூச்சூடி வழிபடும் தட்டு நிறைய பழங்கள் பூசை புனஸ்காரங்கள். எட்டு வைத்தது மீண்டும் என் காதல் மரம். விட்டு வைக்கவில்லை. விவாகம் உனக்கு முடிந்தாலும் கட்டு பணம் முடிச்சு மீண்டும் என்னை நோக்கி வெட்டு ஒன்று துண்டு இரண்டாய் கூற முயற்சி. கிட்டு கிடைத்தால் தாங்கிடவே மன ஆயத்தம். வேண்டுகிறேன் வேண்டுகிறேன் நீ மட்டும் மீண்டும் வேண்டுமென துவண்டு அழுது புலம்ப முயலவில்லை என்னால். உன்னை மட்டும் மீண்டும் மீண்டும் நினைக்க வாய்ப்பாய் இந்த கவிதை. நன்றி, வணக்கம்.